எதிரிகளை ஏத்துதான் போராடி சொல்லிக்கிட்டே இருக்க துரோகிகளை ஏத்து நான் போராட வேண்டிய ஒரே ஒரு மனக்கவலை என் கூடவே நாற்பது வருஷம் நாங்க ரெண்டு பேர் ஒன்னா இருந்தோம் இந்த தேர்தல் நடந்ததுனால நாங்க எதிரி ஆகிட போறது இல்லை நீங்க நிக்கிறீங்க நான் நிக்கிறேன் என்னை பத்தி அவ்வளோ திட்டு திட்டு வந்துட முடியும்னா தப்பு ஏன்னா மிஞ்சிலாம் என்னை இருக்க சொல்லுவாங்க இருங்க முடிக்க வரைக்கும் அப்படி இல்லை இந்த ஒற்றுமை கடைசி வரைக்கும் இருக்கணும் இந்த தேர்தல் வந்து மற்ற எல்லாருக்குமே ஒரு உதாரணமாக இருக்கும் டப்பிங் யூனியன் சார்பாக எல்லாம் இருக்குது டப்பிங் யூனியன் டிவி சீரியல் எல்லாம் இருக்குது பட் எல்லாரும் எல்லாருக்கும் டப்பிங் யூனியன் டப்பிங் யூனியன் சொல்லுவாங்க அதனால் எங்களுக்கு வாக்களித்த அத்தனை உறுப்பினர்களுக்கும் என்னோட தோளோடு தோளாக நின்ற அத்தனை எங்கள் நன்றிகளின் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் இதுக்கு எதிரிகளை ஏற்று தான் நான் போராடி இருக்கேன் சொல்லிக்கிட்டே இருக்க ஜோடிகளை ஏற்று நான் போராடவில்லை ஆனால் இது முதல் முறை நல்லா அது தேர்தல் காமாக நடந்துச்சு அந்த அளவுக்கு நான் மிகவும் பாராட்டுகிறேன் என மதியலாம் என்னை இருக்க சொல்லுவாங்க இருங்க முடிகிற வரைக்கும் இருங்க இப்போ அப்படிலாம் இல்லாமல் மத்தியானமே வந்துவிட்டேன் என்னால் முடியல மத்தியானமே வந்துட்டேன் அப்படி இருந்தும் மிக அமைதியாக தேர்தல் நடந்ததுன்னா எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஒரே ஒரு மனக்கவலை என் கூடவே நாற்பது வருஷம் நாங்கள் ரெண்டு பேர் ஒன்றா இருந்தோம் அதில் அந்த தம்பி நம்மள்கிட்ட பிரிஞ்சுட்டார் என்ற ஒரு வருத்தம் என்னை கூப்பிட்டு வந்து டபி யூனியன் அறிமுகப்படுத்துனது வந்து ஜெயமணி என்னுடைய நல்ல நண்பர் அவர் அவ்வளோ பெரிய சீனியர் அவரே வந்து எதுவுமே இடம் இல்லை என்ன என்ன செய்யலான்னு சொல்கிறதுக்குள்ளே கமிட்டியில் போய் நின்றுட்டார் அந்தளவுக்கு நாங்கள் தாய் ஒன்றா பழகிறவங்க இந்த தேர்தல் நடந்ததுனால நாங்கள் எதிரியாயிடப் போகிறதில்லை இருந்தாலும் எங்களுடைய கமிட்டி மெம்பர்ஸ் நின்னவங்க தலைவர்கள் செயலாளர் கதிர் ஷாஜு பொருளாளர் எல்லாருக்குமே என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அருமையாக நடந்தது தேர்தல் இந்த தேர்தல் வந்து மற்ற எல்லாருக்குமே ஒரு உதாரணமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த தேர்தல் இல்லையா பிரஸ்காரங்கள்லேருந்து எல்லாருமே அப்படியே இருந்தாங்க கம்ப்ளீட்டா கடைசி வரைக்கும் என்னால் முடியலன்னு சொல்லிட்டு நான் புறப்பட்டால் கூட அங்கே இருந்தாங்க அதுதான் நம்ம யூனியனுடைய பெரிய வளர்ச்சி இந்த ஒற்றுமை கடைசி வரைக்கும் இருக்கணும் சொல்லி ரொம்ப அற்புதமாக பணி செய்த மெம்பர்ஸ் பட் இதில் எலெக்ஷனில் நிற்காத மெம்பர்ஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணாங்க அனைவருக்கும் என்னுடைய நன்றி ஜட்ஜாக இருந்த ஐயா அவர்கள் அவரும் அவங்க ஆளுங்களும் ரொம்ப நல்ல ஒர்க் பண்ணாங்க சுந்தர்லாம் நல்ல ஒர்க் பண்ணாங்க ஏன்னா நான் இல்லை வேற ரொம்ப அருமையாக பண்ணாங்க என்று சொல்லி நான் என்னுடைய மக்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன் நீங்கள் நிற்கிறீங்க இப்போ நான் நிற்கிறேன் என்னை பற்றி எவ்வளோ திட்டு திட்டுனா வந்துட முடியும்னா தப்பு அது இந்த இடம் அல்ல என்று நிரூபித்த அத்தனை வாக்காளர்களுக்கும் பாதங்களை தொட்டு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதாவது